அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது friends.
Hello guys, welcome back to my channel and நான் உங்கள் கலைசை பேசுகிறேன். ஸோ ஒண்டர்லா ட்ரிப்பில் இது வந்து ரெண்டாவது வீடியோ. ஸோ மொதல் போட்ட வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்க, மறக்காம போய் பாருங்கள். இது வந்து செகண்ட் பார்ட்டு. ஸோ கண்டினியூஸாக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
முடிய கீழே வைக்காதே, மேலே வச்சுக்கோ.
பாய், போயிட்டு வாங்க.
ஏன்னா அங்க போய் எப்படியே திரும்ப பாரு, இப்படி என்ன உன் புதனை இப்படி திரும்ப பாரு.
ஆமா, செம வெயிட்டுண்ணே, மேலே ஏறி போயிட்டாங்க.
தாண்டாங்க, ஓட தாண்டாங்க.
அடுத்தது நம்ம தான். தெரியாது. பீச் வந்து ரெடி ஆகலை, ஒர்க்கு போயிட்டுருக்கு இந்த டைமில். ஓகேவா? அப்பா பண்றோம். ஆனா இந்த ஐபோனுக்கு குறைய இல்லை. தண்ணிக்குள்ள இருக்கும்போது அலாரம் அடிக்கு வருங்க, ஃபோன் அடிக்குது. ஆ ஆ
அடுத்து நம்ம வந்து விளாட போகிறது வந்து ஒரு பெரிய சர்க்கிள் மாதிரி இருக்கும். ஸோ அந்த இதில் வந்து மூணு பேர் உட்காந்துட்டு சறுக்கி சறுக்கி போகிற மாதிரி இந்த கேம் இருக்குது. ஸோ நிறைய கேமுக்கு வந்து நான் பேர் வந்து பெருசாக எதுவுமே நோட் பண்ணல. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேம் வந்து உங்களுக்கு எந்த கேம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் போய் விளாடுங்க இன்ட்ரெஸ்டிங்காக. ஸோ நான் ஏறி உட்கார போகிறேன்.
நான் நேராக சென்டரா உட்காந்துக்கிறேன். ஏன்னா அதில் போய் குறுக்கில் அடிக்க மாதிரி இருக்கு. காலை எப்படி நீட்டி தான் வைக்கணுமா? எப்படினாலும் வச்சுக்கலாமா? ஆ
மடக்கு மடக்கு காலு.
இந்த வாட்டர் ரைடிங்கில் ஒவ்வொரு பிளேஸ்லேயும் நம்ம அந்த மாதிரி விளாண்டுட்டு வரும்போது வந்து கீழே பார்த்திங்கன்னா அந்த மொமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து கையில் வந்து ஒரு டேக் மாதிரி கட்டி விட்டுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து ரிட்டன் வெளில போகும்போது காட்டணும் அப்படின்னா நம்ம அந்த ஃபோட்டோ நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுறாங்க. அடுத்து நம்ம வந்து போகக்கூடிய ரைடு வந்து இந்த ரைடு தான். வாங்க.
சொத்துக்கு மண்டையில கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. வேற லெவல், வேற லெவல். போடு போடு. கையை விட்டாரு, கையை விட்டாரு.
அதுல வந்து கை
நான் தான் winner.
Come on come on come on, வாங்க மணி என்ன தருவாங்க.
வேற லெவல், வேற லெவல்.
வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, பாத்துக்குவோம்.
மிதந்தே போயிரும் சட்டுன்னு.
ஓகே, போலா ராஜா. என்ன நின்னு மேல தள்ளு தள்ளு.
இந்த வாட்டர் ரைடில் ஒவ்வொரு ரைட்லேயுமே கீழே போயிட்டு மறுபடியும் மறுபடியும் மேலே வர்றது கடுப்பாக இருக்குது பயங்கரமாக. ஸோ நிறைய டைம் ஸ்டெப்ஸ் ஏறி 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 ஒவ்வொரு ரைடாக ஃபினிஷ் பண்ணதுக்குள்ளேயும் அதிலே பயங்கர டயர்டாகிடுது.
வேற லெவல் இருக்குதுல. இவங்க அந்த அளவுக்கு ஏறல. வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்.
ஓ, இந்த கேம்ஸ்லாம் முடிச்சாச்சு. அடுத்து வந்து இந்த கேம்ஸ்லாம் போகிறோம். ப்ளே புல், ரெய்னிங் டிஸ்கோ.
இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் வந்து ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அதாவது பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயுமே செக்யூரிட்டி கார்டெலாம் பயங்கரமாக போட்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நிறைய அந்த சேஃப்டி பர்பஸ்க்காகவும் அங்கங்கே ஆட்களும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராகவே இருக்குங்க, செம்ம நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பெண் பெண்கள் எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து நேராக டிஜே, ரெய்னிங் டிஜே ஒன்று உண்டு. ஸோ அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்விம்மிங் பூல் போகலான்ட்டு இருக்கேன்.
அடுத்து வந்து நம்ம வந்து டான்ஸ் ஆட போகிறோம். ரெய்னிங் டிஸ்கோன்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து அங்கே போக போகிறோம். எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலையே. I think உள்ளே தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போகலாம். Let's guys, let's party.
இங்கேயுமே லேடிஸ் தனியாக, ஜென்ஸ் தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். நான் அதுக்காக தான் நிறைய இடத்துல சொல்கிறேன். ஏன்னா எந்த விதத்துலையும் மிஸ்பிஹேவ் பண்ணிடக்கூடாது, அதுக்காக தான். இந்த வாட்டர் டிஸ்கோ டான்ஸ் வந்து பயங்கரமாக ஆடி என்ஜாய் பண்ணிட்டோம். ஸோ ஒவ்வொருமே ஒவ்வொரு டைம் தான் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம் டைம் பார்த்து நம்ம வந்து போனோம் அப்படின்னா நம்ம வந்து டான்ஸ் ஆடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு வந்து பீச் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. பட் ஆனால் அந்த பெரிய பீச் வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இது வந்து சின்னதாக இருக்கக்கூடிய பீச்சு. பட் இதுவுமே நல்லா தான் இருக்குது, நீட்டாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் குட்டீஸ் எல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளும் போய் உள்ளே போய் என்ஜாய் பண்ண போகிறோம்.
ஸோ குழந்தைங்களோட இருந்தால் சூப்பராக விளாடுங்க. எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. லேடிஸுக்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக, தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அதனால பீச்சில் உள்ளே போகிற மாதிரியே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குது. கோபுரம் எல்லாமே பாக்கெட்டில் வச்சுருக்கேன். ரைட்டாக அப்போ தான் அப்படியே அள்ளு விடுது. இங்க பாருங்க, இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு. அலை அடிக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் பீச்சு, ஒண்டர்லா பீச்சு. தண்ணிக்குள்ள போகலாமா? கோபுரம் எல்லாமே உள்ளே இருக்கு. உள்ள வச்சுட்டு இருக்கேன் நான். வர்றீங்களா? வர்றியா? உள்ள உள்ள ready ready one two three வாங்க. செம செம செம. ரெடியா? ரெடி ரெடி வாழ. ஆ ரெடி.
ஆக்சுவலாக அங்கே தண்ணி வந்து செம கிளியராக இல்லை, அதனால தான் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருந்த மாதிரி தெரிஞ்சது. மற்றபடி சூப்பராகவே இருந்துச்சுங்க என்ஜாய் பண்ணதுக்கு. மார்னிங்லேருந்து எல்லா கேமும் விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் வாட்டர் கேமும் விளாண்டோம். ஸோ செமையாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஓ கிளாக் கிட்ட இருக்கும். ஸோ சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்கோம். இங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. ஸோ நார்மலாக உள்ள ஒரு பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ எல்லாமே டூ ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்குது. ஸோ மூணு வெரைட்டி. அப்புறம் வந்து நார்மல் ரைஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஃப்ரைட் ரைஸு வித்து காலிஃப்ளவருக்குள்ளே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஏதாவது வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ ரேட்டு ஜாஸ்தி தான்.
ஒண்டர்லா வந்தீங்கன்னா மறக்காமல் வந்து நீங்கள் இந்த ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நான் லாஸ்ட் டைம் வரும்போது ட்ரை பண்ணியிருந்தேன், இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இப்போ வர போகிறவங்க செயின் சுற்றுது பார்த்தீங்களா, இப்போ வர போகிறாங்க. வேறு லெவலு செம. ஸோ இந்த மாதிரி தான் கைஸ் இருக்கும், வேறு லெவலில் இருக்குல்ல.
நாங்கள் எல்லோரும் வந்து சிக்கன் ரைஸு அப்புறம் வந்து பிரியாணி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வாங்கியிருந்தோம். அது போக காம்போவாக வந்து ஜூஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு அதை குடிக்கிறதுக்கு வந்து செமையாகவே இருந்தது. ஸோ ரேட் தான் கொஞ்சம் ஜாஸ்தி.
இப்போ நம்ம பார்த்தோம்ல, அது வந்து ரைடு போக போகிறோம். கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இது வந்து ஒண்டர் ஃப்ளாஷ்னு போட்டிருக்காங்க இதோட பேர்.
உள்ள டைனோசர் இருக்குன்னு சொல்லவே இல்ல, பயந்துட்டேன்.
வேற லெவல், வேற லெவல். அடுத்து இந்த ரைடு தாங்க. கீழே போயிட்டாங்க, நம்மளும் போவோம்.
இந்த எல்லா கேம்லேயும் கீழே இருந்து மேலே ஹைட்டுக்கு மேலே வந்துட்டு அதுக்கப்புறம் கீழே போயிட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரியே தாங்க போயிட்டு இருந்தோம். ஸோ இதுலேயே ரொம்பவும் டயர்ட் ஆகிடுது. ஸோ நிறைய கேம், அதாவது இரு இருக்கக்கூடிய எல்லா கேமும் விளாட முடியாது. நம்ம செலக்ட் பண்ணி தான் விளாண்டா விளாண்டபடி. ஏன்னா அவ்வளோ கேம்ஸ் இருக்குது. ஸோ அந்த டயத்துக்குள்ளே அவ்வளோ கேம்ஸும் முடிக்கவும் முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கேமும் ஒவ்வொரு இடத்துல இருக்குல்ல. ஸோ அதனால் ஸோ நம்ம அடுத்து விளாட போகிறோம், வாங்க.
வேஸ்ட்டு ஸ்லோவா வருது.
இதெல்லாம் ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதுவும் போக வேண்டாம், போக வேண்டாம். நேரா மேட்டு போயிரும், மேட்டு போயிரும்.
வா வா வா, அவ்வளவுதான், சோலி முடிஞ்சது.
எனக்கு தெரிஞ்சு இந்த ரெ- இந்த ரெண்டு கேம் இருக்குல்ல, அந்த ரெண்டு சைடு இருக்குல்ல, இந்த ரெண்டுமே விளாடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்பவுமே ஸ்லோவாக தான் வந்துச்சு, அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. So waste of time waste பண்ணிடாதீங்க. அடுத்த கேம் போவோம்.
ஆமா, இதுல ரெண்டு இருக்கு. வேற லெவல்ல இருக்கும் அது, வேற லெவல்ல இருக்கும் அது. வேற லெவல், வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். பசங்க குளிக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல் எப்படி இருக்கு பாருங்க. வேற லெவல் ஃபன் பண்றாங்க. நம்ம குளிக்க போறோம். நம்ம டீம் உள்ள போயிடுச்சு. ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க போறோம். ஆனா மேல எங்கேயோ போறாங்களே, இந்த நேரம் சறுக்கு நினைக்கிறேன். இந்த நேரம் சறுக்கு வருவாங்க நினைக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. ஓ ஷிட் காய்ஸ், நம்மள வீடியோ தான் எடுக்க விடுறாங்க தவிர இது பண்ண விட மாட்டேங்காங்க. அவங்களாம் என்ஜாய் பண்றான்.
இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது ட்ரிப்பு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கையில் யாராவது உங்கள் டீமில் யாராவது ஒரு ஆள்கிட்ட யாராவது ஐஃபோன் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கோப்ரோ இருக்கணும் பெட்டர். அப்படி இருந்தால் தான் உங்களால் இந்த மாதிரி மொமெண்ட்லாம் எடுக்க முடியும். நார்மலான மொபைல்லாம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா மொபைல் சோலி முடிஞ்சிடும். ஸோ என்கிட்ட இருந்ததுனால பிரச்சனை இல்லை. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ தெளிவாக வந்து நான் வந்து வீடியோ கொடுக்க முடியுது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள்.
வேற லெவலில் இருக்கு. கைஸ், ஃபைனலாக இது ஆட போகிறோம். ஸோ மார்னிங் டைம் ஆடலை, இப்போ சாயந்தரம் டைம் வந்துருச்சு. ஏன்னா காலைல செம கூட்டம் இருந்துச்சு. ஆல்ரெடி ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டோம். இருந்தாலும் இதை வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இப்போ கூட்டமே இல்லை, செம்ம அட்வென்ச்சராக இருக்கும். நான் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில. கீழே கீழே ஸோ முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கு பாருங்க இந்த சீனரியே. போயிட்டாங்களா?
தம்பி ஒருத்தங்கிட்ட மொபைலை கொடுத்து வீடியோ எடுறான்னு சொல்லி கொடுத்தா அவன் பாருங்கள் எப்படி எடுத்து வச்சுருக்கான். ஃபுல்லாக ஜூம் போட்டு இவ்வளோ டைட்டாக எடுத்து வச்சுருக்காங்க. நான் கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன் வீடியோ சரமாக பங்கம் பண்ணி வச்சுருக்கிறான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். அதுக்கப்புறம் பழைய வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் எடுத்த வீடியோ அதுவும் காட்டுறேன் பாருங்கள். இந்த ரோலர் கோஸ்டரில் செம்ம ஹைட்டில் நின்று அப்படியே ஸ்லோவாக மேலே போய் நிற்குங்க. நின்றுட்டு அப்படியே சடனாக கீழே வரும். இதே மாதிரி ரெண்டு டைம் நடக்கும். அப்புறம் வந்து சுற்றி சுற்றி அந்த பல்ட்டி வேறு அடிக்கும். பயங்கரமாக இருக்குங்க. மூளையை குழப்பிருச்சு எனக்கெல்லாம், அப்படி இருந்துச்சு பயங்கரமாக.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டு வெறித்தனமா இருக்குது. போயிடுச்சு. ரிட்டன் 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 வரும் பாருங்க. மேல போகுது, மேல போகுது. வேற லெவலுங்க இது.
ஃபைனலாக எல்லாமே விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நல்லாவே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேயே குளிக்கிறதுக்குலாம் எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ப்ராப்பராக குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வெளில வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கேம்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மூணு பால் போட்டு வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு டால் ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேம்ஸ் வச்சுருந்தாங்க. வாங்க பார்ப்போம் ஒன்று ஒன்றா.
இதில் வச்சு அடிக்கலாண்ணா. ஆனால் இந்த பால் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு தெரியல. செத்துச்சு. இதுக்கு தான் பின்னாடி அதை வச்சுருக்கானவன வேற லெவலில் இருக்குது. இது என்னது? இங்கே பாருங்க, ஸ்கூல் பசங்களாம் யூனிஃபார்ம் வந்திருக்காங்க ஒண்டர்லாக்கு. இவங்களாம் நல்லா ஜாலி பண்ணாங்க. ஐயா கம்பியில் கிடையாதுயா, சோலி முடிஞ்சது. ஒரு பாலுக்கு நூறுரூபா, மூணு பாலுக்கு இரநூறுபாயா?
ஒன்னு ஒன்னு வாங்கிடல, முந்நூறுவாய்க்கு சரியா தரல. அப்படி போடாத, இப்படி இப்படி நல்லா ஹைட்டா போ.
எப்படினாலும் போடுங்க, உங்க கை வாக்கில் போடுங்க.
லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு லாக்கரை வந்து லாக் பண்ணிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு அமௌண்ட்டு வாங்கியாச்சு. ஸோ இங்கே வெளில வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கடையை வந்து போட்டிருக்காங்க, அதாவது ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒண்டர்லா மெமரிஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்மளை எடுத்த ஃபோட்டோஸ்லாம் இந்த மாதிரி வந்து டிஸ்பிளே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்ம தேவைன்னா வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா விட்டுடலாம். ஸோ குட்டீஸ்க்கும் நிறைய கடைகள்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமு, அப்புறம் வந்து இந்த சைடு வந்து பாப்கார்ன் கேண்டி, அப்புறம் வந்து அந்த ஃபோட்டோ பூத்து மாதிரிலாம் போட்டுக்கிறாங்க. ஸோ நிறையா வந்து ஸ்கூல் பசங்களாம் வந்ததுனால செமையாக அந்த இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
வேறு லெவலில் பண்ணிட்டு
അതിന് ആയിരത്തി ഒരുന്നൂറ് രൂപ. രണ്ട് വേണം. നമ്മൾ എത്ര പേരുണ്ട്? പ- പതിനഞ്ച് പേരില്ലേ? ഡിവൈഡ് ചെയ്താൽ
செம்மையாக கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஃபோட்டோஸ் வந்து
Bye, thank you, thank you, bye. ஃபைனலாக முடிச்சு. வெளில பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட்டிங்ஸ்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க, டிஜே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி. வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க guys, வெளில த்ரீ சிக்ஸ்டிலாம் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேர் காலேஜ்லேருந்து இந்த மாதிரி பஸ்ஸில் வந்திருக்காங்க.
ஃபைனலாக ஒண்டர்லா ட்ரிப் வந்து வேறு லெவலில் முடிஞ்சிச்சு. ஸோ செமையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்களும் நல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும். ஸோ நைட் லுக்கு வேறு லெவலில் செமையாக பண்ணி வச்சுருக்காங்க லைட்டிங்லாம். ஸோ அங்கேருந்து நம்ம வந்து ரிட்டன் வந்து பஸ்ஸு பிடிச்சி கிளம்பி கல்லூர் வந்துடுங்க. கல்லூர்லேருந்து மெட்ரோ ட்ரெயின் ஏறி நம்ம வந்து எர்ணாகுளம் போயிடலாம். ஸோ இதுதான் ஈஸியான வே. பஸ்ஸில் போனீங்கன்னா ரொம்பவும் தூரமாகும். ஸோ நேராக ஒண்டர்லாலேருந்து கல்லூர், கல்லூர்லேருந்து மெட்ரோ எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சீக்கிரமாகவே போயிடலாம். அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபா வரும். பஸ்லனா பதினஞ்சு ரூபா வரும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் இருக்கும். மெட்ரோ ட்ரெயினில் வந்து நம்ம எந்த ஸ்டேஷனில் இருக்கோம், அடுத்து எந்த ஸ்டேஷன் வரப்போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு இதுலேயும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல லைட்லாம் எரியுது. ஸோ ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குங்க நார்மல் ட்ரெயினை விட. கல்லூர்லேருந்து எர்ணாகுளத்துக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்துட்டோம். உள்ளே ஃபுல்லாக ஏசியாக தான் இருந்துச்சு. என்ன சீட்டு தான் கிடைக்கல, மற்றபடி செமையாக இருந்துச்சு. ஸோ வந்ததே தெரிலங்க. ஸோ சீக்கிரமாக வரணும் அப்படின்னா நாங்கள் வந்து மெட்ரோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஸோ நீங்களும் இந்த சம்மருக்கு வந்து ஒண்டர்லா போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.